இந்த லெசனில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு பிளேபேக் டைப் எஸ்எம்பிஎஸில் வயரிங் கனெக்ஷன்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த பிளேபேக் டைப் இன்வெர்டர் இருக்கு இல்லையா, இதில் எப்படி இந்த ரெக்டிஃபயர் கனெக்ட் பண்ணுறாங்க, அதே மாதிரி இந்த பிடபிள்யூஎம்லாம் எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க, இந்த எரர் ஆம்லாம் எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஹை வோல்டேஜிலிருந்து லோ வோல்டேஜாக மாற்றக்கூடிய எஸ்எம்பிஎஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரைமரி கிரவுண்டுக்கும் செகண்டரி கிரவுண்டுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இருக்காது. அதனால் ரெண்டையும் டிஃப்ரெண்ட் படுத்துறதுக்காக ரெண்டு வகையான கிரவுண்டு வந்து இங்கே க்ரியேட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரைமரி கிரவுண்டுக்காகவும், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல செகண்டரி கிரவுண்டுக்காகவும் ஒரு அடையாளப்படுத்துகிறாங்க. இதை நம்ம கரெக்டாக கவனிக்கணும். ரெண்டு கிரவுண்டையும் பார்த்திங்க அப்படின்னா ஒன்றா ஒரு சேர்த்து கம்பேர் பண்ணி நினைக்கக்கூடாது. பிளேபேக் டைப் எஸ்எம்பிஎஸ் உடைய வயரிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிரைமரி வைண்டிங் இருக்கும். இதில் தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆசிலேட்டிங் ஏற்படுத்துகிறோம். இந்த வைண்டிங்குடைய ஒரு முனையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 300 325 வோல்டேஜ் டிசி பவர் சப்ளை நம்ம இன்புட்டாக கொடுக்குறோம். இன்னொரு எண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கலெக்டர்லேயும் அதனுடைய எமிட்டர் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டோடையும் கனெக்ட் ஆகிருக்கும். இதே இது இந்த இடத்துல மாஸ்பெட் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாஸ்பெட்டுடைய ட்ரெயினில் வந்து இந்த பாயிண்ட் கனெக்ட் ஆகிருக்கும். இன்னொரு ரெண்டு சோர்ஸ் வந்து கிரவுண்டோட கனெக்ட் ஆகிருக்கும். இந்த இடத்துல மாஸ்பெட்டாக இருந்தால் ஹேட்டுன்னு இருக்கும், டிரான்சிஸ்டராக இருந்தால் பேசுன்னு இருக்கும். இந்த இடத்துல எப்போ ஹை டு லோ அப்படிங்கிற சிக்னல் கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கரண்ட் லிமிட்டை ஏற்படுத்துகிறாங்க. இந்த பல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்குவன்சி 2T சைக்கிளில் ஒரு வித்தியாசப்பட்டு தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா செகண்டரி எத்தனை வேண்டாலும் இருக்கலாம். அதில் ஒரு செகண்டரி வைண்டிங் மட்டும் பிரைமரி செக்ஷனுக்கு பவர் சப்ளை கொடுக்கறதுக்காக பயன்படுத்துவாங்க. அந்த வைண்டிங் தான் இது. இந்த வைண்டிங்கில் இருந்து தான் பல்ஸ் வித் மாடுலேஷனுக்கு தேவையான ஒரு பவரை எடுத்து கொடுப்பாங்க. இப்போ இந்த பிளேபேக் டைப்புடைய அவுட்புட் உங்களுக்கு ஏசியாக தான் இருக்கும். அதை டிசியாக மாற்றுறதுக்கு இந்த இடத்துல அதிகமாக என்ன மாதிரியான ஒரு ரெக்டிஃபயரை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஹாஃப் வேவ் ரெக்டிஃபயரை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதிலே ஃபுல் பிரிட்ஜு இல்லை நெகட்டிவ் வோல்ட்டு இந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னா இந்த வைண்டிங் அதுக்கேற்றாப்புல தான் சுற்றப்பட்டிருக்கும். அதுக்கேற்றாப்புல தான் டயோடு கனெக்ட் பண்ணி அவுட்புட்டில் பாசிட்டிவ் வோல்ட்டாக வேணுமா நெகட்டிவ் வோல்ட்டாக வேணுமா அப்படிங்கிறத அவங்க எடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வோல்ட்டு தான் வர்ற மாதிரியா எடுத்திருப்பாங்க அதிகமாக. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவுட்புட்டில் நமக்கு வந்து ஒரு டிசி பல்ஸ் வேணும் இல்லையா, இங்கே வந்து ஏசியாக வர்றதும் அந்த ஏசியெல்லாம் தடுக்கணும். தடுத்துட்டு நமக்கு ஒன்லி டிசி தான் அவுட்புட் வேணும் அப்படின்னால ஒரு ஹாஃப் வேவ் ரெக்டிஃபயர் போட்டு அந்த இடத்துல நமக்கு ஃபில்டர் பண்ணுறதுக்காக கெப்பாசிட்டர் போட்டு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சை ஆன் ஆஃப் பண்ணும்போது மைனூட்டாக அந்த பீக் லெவலில் ஏறக்கூடிய அந்த வோல்ட்டெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக இங்கே ரெசிஸ்டர் போட்டு நேரடியாக கிரவுண்டோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியா ஓவர் வோல்டேஜ் ப்ரொடக்ஷன் பீக்கில் மைனூட்டாக ஏறும் இல்லையா, அதனால இந்த டயோடு டேமேஜ் ஆகும் அப்படின்னால இந்த டயோடை ஓவர் வோல்ட்லேருந்து ப்ரொடக்ட் பண்ணுறதுக்காக, அதாவது பாதுகாக்கிறதுக்காக இந்த சர்க்கியூட் வந்து இந்த ரெக்டிஃபயருக்கு பேரலாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க.
அதே தான் இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இதே சர்க்யூட் அமைப்பு தான் இங்கே இருக்கும். ஆனால் இங்கே எவ்வளோ வோல்ட்டு வரணும் அப்படிங்கிறது இந்த வைண்டிங்கை பொறுத்து தான் இருக்குது. அதுக்கடுத்து இந்த பல்ஸ் வித் மாடுலேஷன் எப்படி கனெக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்மகிட்ட ஒரு பல்ஸ் வித் மாடுலேஷன் ஐசி இருக்குது. இப்போ இதை ஃபஸ்ட்டு கிரவுண்டோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. கிரவுண்டோட எப்படி கனெக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இதிலே பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்ட் அப்படிங்கிற டெர்மினல் இருக்கும். அதை நேரடியாக பிரைமரி செக்ஷனுடைய கிரவுண்டோட கனெக்ட் ஆகிருக்கும். இன்னொரு எண்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து விசிசி பவர் சப்ளை கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக இதுக்கு பவர் சப்ளை கொடுக்கறதுக்கு ஃபஸ்ட்டு எங்கேருந்து எடுத்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னா இந்த 300 வோல்டேஜ் டிசி இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஒரு ரெசிஸ்டரை போட்டு ட்ராப் பண்ணி இதுக்கு தேவையான ஒரு வோல்டேஜாக தான் கன்வெர்ட் பண்ணி எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் வந்து ஓவராக நம்ம கரண்ட் லெவலில் எடுக்க முடியாது. அதாவது இந்த ஐசி ரன் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு கரண்டில் அதிகமாக எடுக்க முடியாது. அப்படிங்கிறதுனால இதுக்கு கொஞ்சம் ஹெவியாக பவர் வேணும் அப்படின்னால ஒரு செகண்டரி வைண்டிங் இருக்கு இல்லையா, அதாவது செகண்டரி வைண்டிங் பிரைமரிக்காக யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த வைண்டிங்கில் இருந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டிசியாக கன்வெர்ட் பண்ணி அந்த பவரை எடுத்து இதனுடைய விசிசிக்கு இன்புட்டாக கொடுப்பாங்க. இதுக்கு தேவையான பவர் இப்படி தான் பூர்த்தி ஆகுது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்லி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு பவர் மட்டும் எடுப்பாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு பியூர் டிசியாக வர்றதுக்காக கெப்பாசிட்டர் போட்டு நேரடியாக கிரவுண்டோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த P12Mக்கு கிரவுண்டும் கொடுத்தாச்சு, விசிசியும் கொடுத்தாச்சு. இப்போ கரண்ட் சென்சிங் எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஐசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐ சென்ஸ் இல்லை சிஎஸ் இந்த மாதிரி மார்க் பண்ணியிருப்பாங்க. இது வந்து கரண்ட்டுடைய ஃபீட்பேக்கு இன்புட்டாக நம்ம கொடுக்கறதுக்கு. இப்போ இது எங்கேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா இந்த பிரைமரி இருக்கு இல்லையா, இந்த பிரைமரியில் எவ்வளோ கரண்ட் இது வழியாக போகுது அப்படிங்கிறத தெரியப்படுத்திருக்காங்க. இப்போ கரண்ட் எவ்வளோ போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கரண்ட் ஃபீட்பேக் இருக்கு இல்லையா, அதாவது கரண்ட் சண்டர் ரெசிஸ்டர் ஃபங்க்ஷன் அதே மாதிரி தான் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்பெட்டுடைய சோர்ஸ் இருக்கு இல்லையா, அதை நேரடியாக கிரவுண்டோட கனெக்ட் பண்ணாமல் ஒரு ரெசிஸ்டர் போட்டு தான் கிரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரியாக நம்ம பண்ணியிருக்கிறதுனால இந்த இடத்துல கரண்ட் அதிகமாக போச்சுன்னா வோல்டேஜ் ட்ராப் இங்கே கூடும், கரண்ட் கம்மியாக போச்சுன்னா வோல்டேஜ் ட்ராப்பு இங்கே கம்மியாகும். அதை வச்சு தான் வந்து இங்கே சென்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ ஓம்ஸில் தான் இருக்கும். அதாவது 1 ஓம்ஸு, 0.5 ஓம்ஸு இந்த மாதிரியான லெவலில் தான் இங்கே ரெசிஸ்டர் வேல்யூ இருக்கும். இப்போ இந்த பல்ஸ் வித் மாடுலேஷனுக்கு அவுட்புட்டில் என்ன வோல்ட்டு வருது அப்படிங்கிறத தெரியப்படுத்தணும் இல்லையா, அதனால வோல்டேஜ் ஃபீட்பேக் வந்து எடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வோல்டேஜ் ஃபீட்பேக் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு வோல்டேஜ் ரெஃபரன்ஸ் எடுத்திருப்பாங்க. அந்த வோல்டேஜ் ரெஃபரன்ஸு இந்த TL431க்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா 2.5 வோல்ட்டு செட் பண்ணியிருக்காங்க. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா 2.5 வோல்ட்டு ரெண்டும் கம்பேர் பண்ணி ஒரு எரர் கிரியேட் ஆகும். இந்த எரர் மூலம் தான் இந்த எல்இடி எரிய வைக்கிற மாதிரியே பண்ணியிருப்பாங்க. அதாவது இங்கே 12 வோல்ட்டுக்கு மேலே போச்சுன்னா எல்இடி எரியும், 12 வோல்ட்டுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா இந்த எல்இடி வந்து எரியாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டுக்கு மேலே போச்சு அப்படின்னா இங்கே ஒரு எரர் ரிப்போர்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்களே, அந்த எரர் ரிப்போர்ட்டை பிரைமரி சைடு தெரியப்படுத்துறதுக்காக ஒரு ஆப்டோ கப்ளர் இங்கே யூஸ் பண்ணுறாங்க. ஆப்டோ கப்ளருக்குள்ளே என்ன இருக்கும், ஒரு எல்இடி இருக்கும், ஒரு போட்டோ டிரான்சிஸ்டர் இருக்கும். இந்த எல்இடி எரிஞ்சுன்னா இந்த டிரான்சிஸ்டர் க்ளோஸ் ஆகும், கரண்ட் ஃப்ளோ ஆகும். ஓகே, இந்த மாதிரியான ஃபங்க்ஷன் தான் இங்கே நடக்குது. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா இங்கே 12 வோல்ட்டுக்கு மேலே போச்சுன்னா எல்இடி எரியுது. இந்த எல்இடி எரியும் போது இந்த லைட்டு இந்த போட்டோ டிரான்சிஸ்டருடைய பேஸில் படுது. பேஸில் பட்டுச்சு அப்படின்னா இந்த டிரான்சிஸ்டரில் கரண்ட் ஃப்ளோ ஆகுது. இந்த மாதிரி கரண்ட் ஃப்ளோ ஆகும்போது இங்கே பிரேக்கிங் ஆப்ஷன் மாதிரியா நடக்குது. அதாவது டியூட்டி சைக்கிளை கம்மி பண்ணு அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனுக்காக. இப்போ Primary சைடும் செகண்டரி சைடும் அதனுடைய கிரவுண்டுக்கு இடையில எந்த ஒரு வோல்டேஜ் டிஃப்ரென்ஸும் இல்லை, அதாவது லோ வோல்டேஜில் இருக்குது அப்படின்னா இந்த ஆப்டோ கப்ளர் எரர்லாம் இங்கே க்ரியேட் பண்ணாமல் ஆல்ரெடி இந்த PWMக்கு இன்புட்டாக கொடுத்துருப்பாங்க. அதாவது ரெஃபரன்ஸ் மட்டும் எடுத்து இதுக்கு இன்புட்டாக கொடுத்து அதை கரெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே Primary செகண்டரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரவுண்டுக்குமே வோல்டேஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால தான் இங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எரரை க்ரியேட் பண்ணி அந்த எரரை தான் உங்களுக்கு இந்த பல்ஸ் வித்து மாடுலேஷனுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுவிட்ச் அவுட். இது வந்து பார்த்திங்கன்னா கேட் அப்படிங்கிற ஒரு டெர்மினல் இருக்குது அந்த பல்ஸ் வித்து மாடுலேஷனில். இதுலேருந்து எடுத்து நேரடியாக இந்த மாஸ்பெட்டுடைய கேட்டோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த கேட்டு வோல்டேஜ் ரொம்பவும் அதிகமாக வந்துச்சு அப்படின்னா இந்த PWM போயிடும் அப்படின்னால இந்த பல்ஸ் வித்து மாடுலேஷனை பாதுகாக்கிறதுக்காக இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டர் போட்டு இந்த கிரவுண்டோட வந்து பார்த்திங்க அப்படின்னா கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஓவர் வோல்ட்டு இந்த கேட்டு வழியாக இங்கே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதை குயிக்காக உங்களுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்காக, அதாவது இந்த டிரான்சிஸ்டரை குயிக்காக ஆஃப் பண்ணுறதுக்காக இந்த டிரான்சிஸ்டரை இங்கே பயன்படுத்தியிருக்காங்க. இந்த டிரான்சிஸ்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு PNB transistor use பண்ணுறாங்க. இங்கே நெகட்டிவ் வந்துச்சுன்னா குயிக்காக இது ஆன் ஆகும். ஆன் ஆகிறதுனால இங்கே போகக்கூடிய பவர் சப்ளை இது வழியாக ரிட்டர்ன் ஆகி கிரவுண்டோட போயிடும். அதுக்கடுத்து ஒரு சில சேஃப்டி சர்க்கியூட்டை பார்ப்போம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரைமரியுடைய ஆசிலேட்டிங் இருக்கு இல்லையா, இது ஆஃப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மைனூட்டாக பீக்கில் வோல்ட் ஏறும். அதை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டயர்டை போட்டு ஒரு லோடு மாதிரி எங்கள் ஃபங்க்ஷனில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது இந்த டிரான்சிஸ்டரை காப்பாற்றுறதுக்காக. இது நம்ம நார்மலாக ரிலேவாகவே இருந்தாலும் அந்த ரிலேவை ஆன் ஆஃப் பண்ணோம்னாலும் ஒரு டயோடை போட்டு வோல்டேஜை ரிட்டர்ன் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இங்கே வந்து பயன்படுத்துவாங்க. அதுக்கடுத்து இந்த மாஸ்பெட்டை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாஸ்பெட்டுடைய ட்ரெயினுக்கும் சோர்ஸுக்கும் ஒரு கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணுறாங்க.